தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் அமைதியான ஓட்டத்தில் சில நேரங்களில் எச்சரிக்கையின்றி எழும் அலைகள் உள்ளன. அந்த அலைகள் மனதின் ஆழத்தில் மறைந்திருந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து நம் பாதையை மாற்ற வைக்கும் சக்தியை கொண்டவை. இப்போது உங்கள் வாழ்க்கை சுற்றத்தில் ஒரு உறவு மெதுவாக விலகி செல்லும் நிலை உருவாகி வருகிறது. இதை சாதாரண பிரிவு என்று நினைக்க முடியாது. இது உங்களின் உள்ளுணர்வு, கர்ம விளைவு, மறும் காலத்தின் இயக்கம் சேர்ந்து உருவாக்கும் மாற்றத்தின் ஓர் அங்கமாக இருக்கலாம். இந்த மாற்றத்தை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்ற உணர்வு உங்கள் மனதில் பதிய ஆரம்பிக்கலாம். நீங்கள் இயல்பாக நம்பிக்கையோடு நடந்து கொள்பவர்கள், உறவுகளை மதித்து பாதுகாக்கும் மனப்பான்மை கொண்டவர்கள். அதனால்தான் யாரேனும் உங்களிடமிருந்து விலகும் சிக்னல்கள் தென்பட்டால் அது உங்கள் மனதில் ஆழமான சிந்தனையை எழுப்பும். கடந்த நாட்களில் நடந்த உரையாடல்கள், சொல்லப்படாமல் விட்ட வார்த்தைகள், கவனிக்காமல் போன உணர்வுகள், இவை அனைத்தும் இப்போது நினைவாக வந்து நிற்கும். நீங்கள் பலமுறை இதை சரி செய்ய முயன்றிருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் விதியின் நடை மனித முயற்சிகளை விட வலிமையானதாக இருக்கும். இந்த உறவு விலகும் பாதையில் செல்லும் போது அதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களை நீங்கள் தேடத் தொடங்குவீர்கள். அது தவறு யாருடையது என்ற கேள்வியல்ல, இது இரு உள்ளங்களின் பயணத்தில் ஏற்பட்ட ஒரு திருப்பம். ஒருவரின் சிந்தனை மாற்றம், முன்னுரிமைகளின் மாறுபாடு அல்லது வாழ்க்கை நோக்கில் ஏற்பட்ட வேறுபாடு, இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு இடைவெளியை உருவாக்கியிருக்கலாம். அந்த இடைவெளி நாளடைவில் பெரிதாகி இப்போது பிரிவின் வடிவம் எடுக்கத் தொடங்குகிறது. நீங்கள் இதை தடுக்க வேண்டும் என்று இன்னும் தருணங்கள் வரலாம். மனம் நினைவுகளை பிடித்து நிற்கும். பகிர்ந்த சிரிப்புகள், நெருக்கமான தருணங்கள், ஒன்றாக கடந்து வந்த சவால்கள், இவையெல்லாம் மறக்க முடியாதவை. ஆனால் சில உறவுகள் நம் வாழ்க்கையில் நிலைத்திருக்க அல்ல, நம்மை மாற்றி முன்னேற்ற வழிகாட்டி செல்லவே வருகின்றன. இந்த உண்மையை மனம் ஏற்கும்போது ஒரு அமைதியான தெளிவு உண்டாகும். உங்கள் உள்ளத்தில் இந்த நேரம் ஒரு வலிமையான சோதனையாக தோன்றலாம். ஏமாற்றம், குழப்பம், அமைதியின்மை இவை அனைத்தும் கலந்து மனநிலையை பாதிக்கலாம். ஆனால் இதே நேரத்தில் உங்களுக்குள் மறைந்து கிடக்கும் தன்னம்பிக்கை மெதுவாக எழுந்து நிற்கும். நீங்கள் கடந்த காலத்தில் பல சவால்களை சமாளித்து வந்தவர்கள். அந்த அனுபவங்கள் இப்போது உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உங்கள் மதிப்பு ஒரு உறவால் மட்டுமே நிர்ணயிக்கப்படாது என்பதை புரிந்து கொள்ளும் தருணம் இது. இந்த நிலை உங்கள் உள்ளத்தை உங்களோடு நேருக்கு நேர் சந்திக்க வைக்கும். நீங்கள் உண்மையில் என்ன விரும்புகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் திசை என்ன? உங்கள் மன அமைதி எங்கே உள்ளது? இவற்றை பற்றி ஆழமாக சிந்திக்க வைக்கும். இந்த சிந்தனை தற்காலிக வேதனையை தரலாம். ஆனால் அது உங்களின் உள்ளார்ந்த வலிமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பாக மாறும். உங்கள் மனதில் ஒரு பகுதி இன்னும் பிடித்து கொண்டு நிற்க விரும்பலாம். ஆனால் காலத்தின் ஓட்டம் மெதுவாக விடுவிக்க கற்றுத்தரும். விடுவிப்பது மறப்பதல்ல, அது ஒரு அனுபவத்தை அதன் இடத்தில் வைக்கிற அறிவு. நீங்கள் பகிர்ந்ததை மதித்து அதன் நினைவுகளை கரவித்து அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறும் சக்தி உங்களுக்குள் உருவாகும். இது ஒரு முடிவு போல தோன்றினாலும் இது உங்கள் உள்ளத்தின் பயணத்தில் ஒரு முக்கியமான உணர்ச்சி விழிப்புணர்வாகும்.
உங்கள் உணர்வுகளை மறைக்க வேண்டியதில்லை, அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது வெளியில் நடக்கும் மாற்றங்களும் தெளிவாக தெரியும். இந்த அனுபவம் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கும் உள்ளார்ந்த நம்பிக்கைக்கும் ஒரு புதிய பரிமாணத்தை உருவாக்கும். நீங்கள் அமைதியாக உங்களையே கவனித்துக் கொண்டிருக்கும் போது வாழ்க்கையின் நடை அதன் சொந்த பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கும். உறவுகள் வந்து செல்லும், ஆனால் உங்கள் உள்ளத்தின் வலிமை நிலைத்து நிற்கும். அந்த வலிமையே இப்போது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். இந்த உணர்வை உணர்ந்து உங்கள் மனதின் குரலை கவனமாக கேட்டு நீங்கள் உங்கள் பயணத்தை தொடரும் நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஒரு உறவு விலகும் முன் அதன் நிழல் முதலில் மனதில் விழுகிறது. அந்த நிழலை நீங்கள் ஏற்கனவே உணர்ந்து கொண்டிருக்கலாம். பேசிக்கொண்டே இருந்தாலும் உள்ளத்தில் ஒரு தூரம், அருகில் இருந்தாலும் எண்ணங்களில் ஒரு பிரிவு. இதுதான் இப்போது உங்கள் அனுபவமாக இருக்கலாம். இது திடீர் முடிவு அல்ல, மெதுவாக உருவான இடைவெளியின் இறுதி வடிவம். ஒரு காலத்தில் உங்கள் மீது முழு நம்பிக்கையுடன் இருந்த அந்த நபர் இப்போது ஏதோ சொல்லாமல் வைத்திருப்பது போல் தோன்றலாம். உரையாடல்கள் சுருங்கி இருக்கலாம். முன்பிருந்த உற்சாகம் குறைந்திருக்கலாம். நீங்கள் கேள்விகள் கேட்கலாம், ஆனால் பதில்கள் முழுமையில்லாமல் இருக்கலாம். இந்த நிலை உங்கள் உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். எங்கே தவறு நடந்தது என்ற கேள்வி மீண்டும் மீண்டும் எழலாம். ஆனால் இந்த மாற்றம் ஒரே காரணத்தால் ஏற்பட்டதல்ல. வாழ்க்கையின் வேகத்தில் இருவரும் வெவ்வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கலாம். உங்கள் கனவுகள், உங்கள் இலக்குகள், உங்கள் சிந்தனை இவை வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் மற்றவர் வேறு முன்னுரிமைகளில் ஈடுபட்டு இருக்கலாம். இந்த வேறுபாடு முதலில் சிறியதாக இருந்தாலும் அது உணர்ச்சிகளில் பெரிய இடைவெளியை உருவாக்கும். தனுசு ராசிக்காரர்களின் இயல்பு சுதந்திரத்தை விரும்புவது. நீங்கள் கட்டுப்பாடுகளுக்குள் அடங்க விரும்ப மாட்டீர்கள். உங்கள் மனம் எப்போதும் புதிய அனுபவங்களை தேடும். இந்த சுதந்திர உணர்வு சிலருக்கு புரியாமல் போகலாம். அவர்கள் உங்கள் அமைதியை தவறாக புரிந்து கொள்ளலாம். நீங்கள் சொல்வதை காட்டிலும் நீங்கள் சிந்திப்பது ஆழமானது என்பதை எல்லோரும் உணர முடியாது. இதுவும் இந்த உறவின் தூரத்திற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இப்போது உங்கள் மனதில் இரண்டு குரல்கள் பேசும். ஒன்று, இதை காப்பாற்ற முயற்சி செய் என்று சொல்வது. மற்றொன்று, விதியின் ஓட்டத்தை ஏற்றுவிடு என்று நினைவூட்டுவது. இந்த இரு குரல்களின் இடையே நீங்கள் சிக்கிக்கொண்ட உணர்வு வரும். ஆனால் உண்மையில் இந்த நிலை உங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த தெளிவை தருகிறது. நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் மற்றவரின் மனம் மாறாவிட்டால் உறவு தங்காது என்பதை உணரத் தொடங்குவீர்கள். சில நேரங்களில் பிரிவு ஒரு தண்டனை அல்ல, அது இருவரின் வளர்ச்சிக்கும் தேவையான இடைவெளி. அந்த இடைவெளி இல்லாமல் சில உண்மைகள் புரியாது. நீங்கள் உங்கள் மதிப்பை குறைத்து யாரிடமும் தங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மன அமைதியை இழந்து உறவை பாதுகாக்க முயற்சிப்பது நீண்ட காலத்தில் உங்களையே பாதிக்கும். இதை உங்கள் உள்ளம் மெதுவாக புரிந்து கொள்கிறது. இந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு முக்கியமான பாடமாக இருக்கும். நீங்கள் எப்போதும் உறவுகளில் முழு மனதுடன் ஈடுபடுவீர்கள். ஆனால் இனி நீங்கள் உங்களை மறந்து ஈடுபட மாட்டீர்கள். உங்கள் எல்லைகளை மதிக்க கற்றுக்கொள்வீர்கள். யார் உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்து நிற்க விரும்புகிறார்கள், யார் தற்காலிகமாக வந்தவர்கள்? இதை வேறுபடுத்தும் அறிவு உங்களுக்குள் உருவாகும். உங்கள் மனத்தில் வலி இருந்தாலும் அதன் கீழ் ஒரு புதிய வலிமை உருவாகிக் கொண்டிருக்கிறது. அந்த வலிமைதான் உங்களை இந்த நிலைமையிலிருந்து உயர்த்தும். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் உடைந்து போக மாட்டீர்கள். உங்கள் சிந்தனை உங்களை முன்னேற்றும். உங்கள் நம்பிக்கை மீண்டும் எழும். ஒரு உறவு விலகுவது உங்கள் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது ஒரு அத்தியாயம் முடிவடைதல் மட்டுமே. அந்த அத்தியாயம் உங்களுக்கு கொடுத்த அனுபவங்கள், நினைவுகள், கற்றல்கள் இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கை புத்தகத்தில் நிலைத்து நிற்கும். ஆனால் புத்தகம் அங்கேயே முடிவதில்லை. நீங்கள் தொடர்ந்து எழுதும் அடுத்த பக்கங்கள் இன்னும் திறக்கப்படாமல் காத்திருக்கின்றன. இப்போது முக்கியமானது உங்கள் உள்ளத்தை அமைதியாக வைத்துக் கொள்வது. பிறர் முடிவுகளை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் பதிலை நீங்கள் தேர்வு செய்யலாம். அதுவே உங்கள் உண்மையான சக்தி. இந்த நிலை உங்களை சோதிக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் உங்களை வலுப்படுத்தவும் செய்கிறது. தனுசு ராசிக்காரர்களே, இந்த உணர்வை புரிந்து கொண்டு அமைதியாக உங்களின் மன வலிமையை தழுவிக்கொள்ளும் நேரம் இது. தனுசு ராசிக்காரர்களே, ஒரு உறவு முற்றிலும் விலகுவதற்கு முன் அதன் இறுதி சிக்னல்கள் மிகவும் நுணுக்கமாக இருக்கும். அந்த நுணுக்கமான மாற்றங்களை உங்கள் உள்ளம் ஏற்கனவே உணர்ந்திருக்கலாம். கண்களில் இருந்த ஒளி மாறி இருக்கலாம். உரையாடல்களில் இருந்த ஈர்ப்பு குறைந்து இருக்கலாம். முன்பு உங்கள் மகிழ்ச்சியில் மகிழ்ந்த அந்த நபர் இப்போது அமைதியாக தூரத்தில் நிற்பது போல் தோன்றலாம். இந்த மாற்றம் வெளியில் தெளிவாக தெரியாவிட்டாலும் உங்கள் மனம் அதை மறுக்க முடியாது. நீங்கள் பலமுறை அந்த நபரிடம் உங்கள் உணர்வுகளை பகிர முயன்றிருக்கலாம். எல்லாம் சரியா என்று கேட்டிருக்கலாம். ஆனால் பதில்களில் ஒரு தயக்கம், ஒரு மறைவு இருந்திருக்கலாம். உண்மையை முழுமையாகச் சொல்லாத அந்த நிலை உங்கள் மனதில் சந்தேகத்தை விதைத்திருக்கலாம். அந்த சந்தேகம் இப்போது உண்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் மனிதர்கள் விலகுவது கோபத்தால் அல்ல, அவர்கள் உள்ளத்தில் உருவான மாற்றத்தால். அவர்களின் வாழ்க்கையில் புதிய எண்ணங்கள், புதிய இலக்குகள் அல்லது புதிய மனிதர்கள் கூட வந்திருக்கலாம். அந்த மாற்றம் அவர்களை மெதுவாக வேறு பாதைக்கு அழைத்து சென்றிருக்கலாம். நீங்கள் அதை தடுக்க முயன்றாலும் அவர்களின் மனம் ஏற்கனவே வேறு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கலாம். தனுசு ராசிக்காரர்களின் இயல்பு உண்மையை நேராக எதிர்கொள்வது. நீங்கள் கஷ்டத்தை தவிர்க்க ஓடுபவர்கள் அல்ல. அதனால்தான் இந்த நிலை உங்களை ஆழமாக சிந்திக்க வைக்கிறது. நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கேள்வி உங்கள் உள்ளத்தில் எழுகிறது. இது ஒரு உறவு இழப்பை விட பெரிய உணர்ச்சி விழிப்புணர்வு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மதிப்பை மீண்டும் கணக்கிடத் தொடங்குகிறீர்கள். இந்த பிரிவு உங்கள் தன்னம்பிக்கையை சோதிக்கலாம். சில தருணங்களில் நீங்கள் உங்களை குற்றம் சொல்லலாம். நான் வேறுபட நடந்திருந்தால் இது மாறியிருக்குமா என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் ஒரு உறவு நிலைக்க இருவரின் மனமும் சமமாக இருக்க வேண்டும். ஒருவரின் முயற்சி மட்டும் போதாது. இந்த உண்மையை புரிந்து கொள்வதுதான் இப்போது உங்கள் மனத்திற்கு மிக முக்கியமான பாடம். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அன்பு உண்மையானது, அது ஒரு தவறல்ல. ஆனால் அந்த அன்பு மதிக்கப்படாத இடத்தில் தங்கி இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் கொடுத்த உணர்வுகள் வீணாகவில்லை, அவை உங்கள் மனிதநேயத்தின் சான்று.
அந்த அனுபவம் உங்களை மேலும் ஆழமானவராக மாற்றுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் தனிமையை உணரலாம். ஆனால் அந்த தனிமை உங்களை உடைக்க அல்ல, உங்களை உங்களோடு இணைக்க வந்திருக்கிறது. நீங்கள் உங்கள் மனதை கவனிக்க தொடங்குவீர்கள். உங்கள் விருப்பங்கள், உங்கள் கனவுகள், உங்கள் இலக்குகள் இவை மீண்டும் உங்கள் கவனத்திற்கு வரும். ஒரு உறவு உங்கள் உலகின் மையமாக இருந்தது. இப்போது நீங்கள்தான் உங்கள் உலகின் மையம் என்பதை உணர ஆரம்பிப்பீர்கள். இந்த மாற்றம் திடீரென்று நடந்தது போல தோன்றினாலும் அது பல நாட்களாக உருவாகி கொண்டிருந்த ஒன்று. நீங்கள் அதை இப்போது தெளிவாக பார்க்கிறீர்கள். இந்த தெளிவு வலியை தரலாம், ஆனால் அது உண்மையை காட்டுகிறது. உண்மையை ஏற்றுக்கொண்டவுடன் மனம் மெதுவாக அமைதியை அடையும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த அனுபவம் உங்கள் உள்ளத்தை பலப்படுத்தும். நீங்கள் மீண்டும் நம்புவீர்கள், மீண்டும் சிரிப்பீர்கள். ஆனால் இனி நீங்கள் உங்கள் மதிப்பை அறிந்து கொண்டு நம்புவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் யார் தங்க வேண்டும், யார் விலக வேண்டும் என்பதை காலம் தீர்மானித்தாலும் அதை ஏற்கும் வலிமை உங்கள் உள்ளத்தில் உருவாகிவிட்டது. இந்த உறவு விலகுவது ஒரு துயரமாக இருக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு சுய உணர்வின் ஆரம்பம். உங்கள் மனம் இப்போது வளர்ச்சியின் பாதையில் நின்று இந்த உணர்வை முழுமையாக அனுபவியுங்கள். அதை மறைக்க வேண்டாம், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த ஏற்றுக்கொள்வதே உங்களை அடுத்த நிலைக்கு மனதளவில் உயர்த்தும். தனுசு ராசிக்காரர்களே, சில உண்மைகள் மனதிற்கு கடினமாக இருந்தாலும் அவை நம்மை ஆழமாக மாற்றும் சக்தி கொண்டவை. ஒரு உறவு மெதுவாக விலகி நிற்கும் தருணத்தில் நீங்கள் வெளியில் காண்பதை விட உள்ளத்தில் உணரும் உணர்வுகளே அதிகமாக பேசும். அந்த அமைதியான இடைவெளி உங்கள் எண்ணங்களை நிரப்பி உங்கள் நினைவுகளை மீண்டும் மீண்டும் முன்னே கொண்டு வரும். ஒரு காலத்தில் உறுதியாயிருந்த இணைப்பு இப்போது மெதுவாக தளர்ந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மை உங்கள் உள்ளத்தை சோதிக்கும். நீங்கள் உங்கள் மனதில் பலமுறை அந்த நாட்களை திரும்ப பார்க்கலாம். முதல் சந்திப்பு, பகிர்ந்த உரையாடல்கள், சிரிப்புகளால் நிறைந்த தருணங்கள், இவை அனைத்தும் இப்போது நினைவுகளாக வந்து நிற்கும். அந்த நினைவுகள் சில நேரங்களில் உங்களுக்கு வலியை தரலாம், சில நேரங்களில் நெகிழ்ச்சியையும் தரலாம். ஆனால் அவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கம் என்பதை மறுக்க முடியாது. அந்த அனுபவங்கள் உங்களை இன்று நீங்கள் ஆனவராக உருவாக்கியவை. இந்த பிரிவின் உணர்வு உங்கள் மனத்தில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கலாம். அந்த வெற்றிடம் உடனே நிரப்பப்பட வேண்டியதில்லை. அதை உணருங்கள். அது உங்கள் உள்ளத்தை பேசவிடும். சில நேரங்களில் மனிதர்கள் அந்த வெற்றிடத்தை பயந்து தவிர்க்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அதை நேராக எதிர்கொள்வதற்கான வலிமை கொண்டவர்கள். அந்த அமைதியில் நீங்கள் உங்கள் உண்மையான எண்ணங்களை கேட்க முடியும். உறவுகள் நம்மை மகிழ்ச்சியடையச் செய்யும் மட்டுமல்ல, நம்மை சோதிக்கவும் செய்கின்றன. அந்த சோதனைகள் நம்மை உள்ளார்ந்த உணர்வுகளுக்கு அருகில் கொண்டு செல்கின்றன. நீங்கள் இந்த அனுபவத்தின் மூலம் உங்கள் மனத்தின் எல்லைகளை புரிந்து கொள்கிறீர்கள். எவ்வளவு கொடுக்க முடியும், எங்கே நிற்க வேண்டும், எப்போது விடுவிக்க வேண்டும், இவை அனைத்தும் இப்போது தெளிவாகி வருகிறது. சில நேரங்களில் உங்கள் உள்ளம் அந்த நபரை நினைத்து மெதுவாக அழைக்கலாம். பழைய நினைவுகள் உங்களை அவர்களிடம் திரும்ப அழைத்து செல்ல முயற்சிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் அறிவு ஒரு அமைதியான குரலில் உண்மையை நினைவூட்டும். எல்லாவற்றையும் கட்டாயமாக பிடித்து வைத்திருக்க முடியாது. சில அனுபவங்கள் வந்து தங்கள் பாதையை முடித்து பின்னர் விலகிவிடுகின்றன. இந்த நிலை உங்கள் மனதை ஆழமாக மாற்றுகிறது.
நீங்கள் இனி உறவுகளை வெறும் உணர்ச்சியால் மட்டும் அணுக மாட்டீர்கள். அதன் மதிப்பு, அதன் சமநிலை, அதன் மரியாதை இவற்றை அதிகமாக கவனிப்பீர்கள். நீங்கள் உங்கள் உணர்வுகளை பாதுகாக்க கற்றுக்கொள்வீர்கள். இது ஒரு இழப்பாக தோன்றினாலும் அது உங்கள் உள்ளத்தில் உருவாகும் ஒரு புதிய விழிப்புணர்வு. உங்கள் உள்ளத்தில் ஒரு மெதுவான ஏற்றுக்கொள்வது உருவாகிக் கொண்டிருக்கிறது. அது உடனே வராது, ஆனால் அது உறுதியாக உருவாகும். நீங்கள் கடந்ததை மறக்க வேண்டியதில்லை. அதை நினைவாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதில் தங்கிவிடாமல் முன்னே செல்லும் மனநிலையே இப்போது உங்கள் பலமாக மாறுகிறது. தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் பாதை எப்போதும் விரிவானது. நீங்கள் ஒரே இடத்தில் நின்று விடுபவர்கள் அல்ல. இந்த அனுபவம் உங்கள் பயணத்தின் ஒரு பகுதி மட்டுமே. அது உங்களை நிறுத்த வரவில்லை, உங்களை ஆழமாக புரிந்து கொண்டு தொடர்ந்து செல்ல வைக்க வந்திருக்கிறது. இப்போது நீங்கள் உணரும் இந்த அமைதியான மாற்றம் உங்கள் உள்ளத்தை மேலும் தெளிவாக்குகிறது. உங்கள் உணர்வுகளை மதித்து, உங்கள் மனதின் குரலை கேட்டு, உங்கள் பாதையில் உறுதியாய் நிற்கும் நிலை உருவாகி வருகிறது. இந்த அனுபவம் உங்கள் வாழ்வின் ஒரு பக்கம் முடிவடையும் தருணமாக இருந்தாலும் அது உங்களின் உள்ளார்ந்த வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான நேரமாகவும் மாறுகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஒரு உறவு விலகும் தருணம் மனித மனத்திற்கு மிக ஆழமான உணர்ச்சிகளை எழுப்பும். அந்த உணர்வுகளை முழுமையாக புரிந்து கொள்ள நேரம் தேவைப்படும். இப்போது நீங்கள் அந்த நேரத்தின் நடுவில் நிற்கிறீர்கள். கடந்ததை நினைத்து பார்த்தால் மனம் நெகிழலாம். தற்போதைய அமைதி உங்களை சிந்திக்க வைக்கலாம். ஆனால் இந்த அனுபவம் உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய புரிதலை விதைக்கிறது. ஒரு காலத்தில் நீங்கள் அந்த உறவிற்காக செய்த முயற்சிகள் அனைத்தும் நினைவாக வந்து நிற்கும். நீங்கள் கொடுத்த அக்கறை, பகிர்ந்த நம்பிக்கை, உருவாக்கிய கனவுகள் இவை அனைத்தும் உண்மையானவை. அவை வீணாகி போகவில்லை. அந்த உணர்வுகள் உங்கள் மனத்தின் நேர்மையை நிரூபிக்கின்றன. நீங்கள் எந்த நிலையிலும் உண்மையாயிருந்தீர்கள் என்பதற்கான சாட்சியாக அவை நிற்கின்றன. இந்த அனுபவம் உங்களுக்கு மனித உறவுகளின் இயல்பை ஆழமாக கற்றுத்தருகிறது. சிலர் நம் வாழ்க்கையில் நிலைத்து நிற்க வருகிறார்கள். சிலர் ஒரு காலம் மட்டும் நம்முடன் பயணம் செய்து பின்னர் விலகுகிறார்கள். அந்த விலகுதல் தவறாகவே இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது வாழ்க்கையின் இயல்பான ஓட்டத்தின் ஒரு பகுதி. இதை புரிந்து கொள்ளும் போது உங்கள் மனம் மெதுவாக சுமையற்றதாக மாறும். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் உருவாகும் அமைதியை கவனிக்க தொடங்குவீர்கள். ஆரம்பத்தில் அது மெதுவாக இருக்கும். ஆனால் அது வளர்ந்த போது உங்கள் சிந்தனை தெளிவடையும். நீங்கள் உங்கள் மதிப்பை உணரத் தொடங்குவீர்கள். உங்கள் மகிழ்ச்சி ஒரே ஒரு உறவின் மீது சார்ந்திருக்க வேண்டியதில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். அந்த புரிதல் உங்களுக்கு ஒரு புதிய தன்னம்பிக்கையை தரும். இந்த நேரம் உங்களோடு நீங்கள் இணையும் நேரம். உங்கள் விருப்பங்கள், உங்கள் இலக்குகள், உங்கள் உள்ளார்ந்த ஆசைகள் இவை அனைத்தையும் மீண்டும் அணுகும் வாய்ப்பு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மையம் என்பதை உணரும்போது வெளியில் நடந்த மாற்றங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் மன அமைதி உங்கள் கைகளில் இருப்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் இயல்பாகவே முன்னே செல்லும் மனப்பாங்கு கொண்டவர்கள். தடைகள் வந்தாலும் அனுபவங்கள் வலியை தந்தாலும் நீங்கள் நிற்காமல் பயணிக்கக்கூடியவர்கள். இந்த அனுபவம் உங்கள் உள்ளத்தை மென்மையாக்கியதோடு உங்களை வலிமையாக்கியும் இருக்கிறது. நீங்கள் இப்போது உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு உங்கள் மனதுடன் சமாதானமாக நிற்கும் நிலைக்கு வந்திருக்கிறீர்கள். நினைவுகளை அழிக்க வேண்டியதில்லை, அவை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பாகம். ஆனால் அவற்றால் கட்டுப்படாமல் இருப்பதே உங்கள் சுதந்திரம். நீங்கள் கடந்ததை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு உங்கள் உள்ளத்தின் அமைதியை காத்து கொள்ளும் போது அந்த அமைதி உங்கள் வாழ்வின் வழிகாட்டியாக மாறும். இந்த பயணம் உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை நினைவூட்டுகிறது. உறவுகளை மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், ஆனால் உங்கள் உள்ளத்தின் வலிமை மாறாது. அந்த வலிமையை நம்புங்கள். உங்கள் மனதை மதியுங்கள். உங்கள் உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அனுபவித்த அனைத்தும் உங்களை வளர்த்திருக்கிறது. இப்போது உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அந்த அமைதியான புரிதலை தழுவிக்கொள்ளுங்கள். வாழ்க்கையின் நடை அதன் வழியில் நகர்கிறது. நீங்கள் அதனுடன் இணைந்து உங்கள் மனத்தின் ஒளியை இழக்காமல் தொடர்ந்து பயணிக்கும் நிலை உருவாகிவிட்டது. தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் உள்ளத்தின் உறுதியே உங்கள் உண்மையான துணை. அதை நம்பி அமைதியாக உங்கள் பாதையில் முன்னேறுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.